மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஆன்மீக கதைகள் பலவற்றையும் பார்ப்போம். சரி, சங்கரரை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அவரை பற்றி ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. ஆதிசங்கரர், அதாவது இவருக்கு 8 வயசு ஆகுது ஆதிசங்கரருக்கு. அப்பா போயிட்டார், சிவகுரு போயிட்டார். அம்மாவுடைய வளர்ப்பு தான் இருக்கார். அம்மா, எந்த அம்மாக்காவது ஒரே புள்ள, கருவேப்பிலை கொத்தி மாதிரி ஒரே புள்ளைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரே புள்ள யாராவது விட்டு கொடுப்பாங்களா? இவர் சொல்கிறார், நான் 8 வயசாச்சு, எனக்கு வந்து நான் சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு. இவங்க அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் போகக்கூடாது, என்னை விட்டுட்டு, எனக்கு நீ ஒரே பையன், நான் உன்னை வந்து எங்கேயுமே போக விட மாட்டேன் அப்படின்னு. 2 பேரும் ஒரு நாள் ஆற்றுக்கு குளிக்கிறதுக்கு போகிறாங்க. நல்லா தண்ணி இருக்குங்க. ஒரு முதல்ல வந்து நம்முடைய ஆதிசங்கரோட காலை பிடிச்சிடுது, கணுக்கால் நல்லா பிடிச்சிடுது. ஆரியாம்பாளுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, பையனை எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரில. கற்று கத்துன்னு கத்துறா, கதறு கதறுன்னு கதறா. ஆதிசங்கரர் கதறலை, அவர் தான் தெய்வமாச்சே. இருந்தாலும் அன்னையுடைய துயரம், எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் அன்னை முதல்ல, அன்னையுடைய துயரத்தை அவரால் தாங்க முடியல. அம்மா நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. எனக்கு சந்நியாசம் வழங்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. நீ கொடுத்தீங்கன்னா அது விட்டுரும் அப்படின்னா. அப்படியாப்பா, அப்படின்னா சரி, நீ சன்னியாசியாக போயிடு அப்படின்னு. அவர் நினச்சிக்கிறார், நான் சன்னியாச யோகம் வாங்கிக்கிறேன்ட்டு. 3 தடவை அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நீரில் 3 தடவை மூழ்கி எழுந்துப்பாங்க. மூழ்கி எழுந்துட்டு நான் சன்னியாசி ஆகிறேன்னு சொல்லிடுறார். அவ்வளோதான். அந்த முதல்ல எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, எங்கே போச்சுன்னு தெரியாது, போயிடுது. அவங்க அம்மாவுக்கு வந்து, அப்பா பையன் உயிரோடு இருக்கான், வாப்பா வீட்டுக்கு போகலான்னு அவர் சொல்கிறார். வீட்டுக்கு எனக்கு இனிமேல் உலகம்தான் வீடு, வீட்டுக்கு போக முடியாது, நான் சன்னியாச யோகம் வாங்குறேன்னு சொன்னேன்ல, நீங்கள் ஒத்துட்டீங்க இல்லையா, அப்போ நான் எப்படி நான் வந்து வீட்டுக்கு வர முடியும், நான் வர முடியாது அப்படின்னு. அப்போ ஆரியா அவர் ரொம்ப கதறான். அப்போ அவர் சொல்கிறார், அம்மா உனக்கு அந்திம காலம்னு ஒன்று வரும் இல்லை, அப்போ நீ நினச்ச உடனே நான் எங்கே இருந்தாலும் அங்கேருந்து வந்து உனக்கு நான் ஈமக்கிரியையெல்லாம் நான் செய்கிறேன், கவலைப்படாத. ஏன்னா எப்பேற்பட்ட சன்னியாசிக்கும் அம்மா அம்மா தான். அதனால தான் எப்பேற்பட்ட சன்னியாசி கால்லையும் அவங்க அம்மா விழ மாட்டாங்க, மற்றவங்க எல்லாரும் விழுவாங்க. அம்மா மாத்திரம் அந்த சன்னியாசியோட காலில் விழுற வழக்கம் கிடையாது. ஏன்னா இந்த சன்னியாசியை விட ஒரு படி மேலானவங்க அந்த சன்னியாசியோடைய அம்மா.
ஆதிசங்கரர் இப்படி திக்விஜயம், சங்கர திக்விஜயம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திக்விஜயம்னா எல்லா இடத்துலையும் சென்று ஆன்மீகத்தால் வெல்வார். அப்படி இப்போ வந்து நம்ம படை வெல்றதுன்னு வந்து அரசர்களுக்கு சொல்லுவோம். இவங்க வந்து ஆன்மீகத்தால், அதாவது கடவுள் இருக்கிறார், நம்பிக்கை வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜை எல்லாருக்கும் பரப்புறார். எல்லாருக்கும் நம்ம இங்கேருந்து கேதார்நாத் வரைக்கும் போயிருக்கார் அவர். எங்கேருந்து காலடியிலேருந்து இங்கே தெற்கு மூலையிலேருந்து வடக்கு மூலை வரைக்கும் எல்லா இடத்துலையும் சங்கரர் கால் படாத இடமே கிடையாது. இப்படிப்பட்ட சங்கரர் வந்து அவருக்கு சிஷ்யர்கள் உண்டு. தோடகர்னு ஒரு சிஷ்யர், ஹஸ்தாமலக்கர்னு ஒருத்தர், பத்மபாதர், சுரேஸ்வரர், இத்தனை பேர் இருக்காங்க. இவர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் எல்லாத்துக்கும் பாடம் சொல்லித் தருவார். எல்லாரையும் கூட உட்கார வச்சு, நீங்கள் நிறைய படம் பார்த்துருக்கலாம். ஆதிசங்கரர் வந்து உட்காந்துருப்பார், அது 4 பேர் உட்காந்துருப்பாங்க அவர்கிட்ட இருந்து பாடமெல்லாம் கேட்கறதுக்கு. அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இவர் வந்து பாடம் சொல்லித் தருவார், அவங்கெல்லாம் கேட்பாங்க. இதில் தோடகர் மாத்திரம் எப்படின்னா, சில பேர் வந்து வேலை செய்கிறதுக்கு இருப்பாங்க இல்லையா, அவர் வந்து எப்படின்னாக்கா பூவெல்லாம் பறித்து கொடுக்கறது இது பூஜைக்கு. அதை தவிர என்ன பண்ணுவார்னாக்கா எல்லாரோட துணியும் எடுத்துன்னு போயிட்டு ஆத்தங்கரையில் போய் துவச்சி எடுத்துட்டு வருவார். துவச்சி எடுத்து உலர்த்தி காய போட்டு எடுத்துன்னு வருவார். அப்புறம் சமையல்லாம் பண்ணுவார். இப்படிப்பட்ட ஒரு சிஷ்யர். ஆனால் ஆதிசங்கரர் என்ன பண்ணார்னா, எல்லாருக்கும் சொல்லித்தரப்போ இவர் வர வரைக்கும் அவர் காத்திருந்து அவரும் வந்தப்புறம் தான் சொல்லி கொடுத்தார். இப்போ பத்மபாதர்னு நம்மளை இப்போ பார்க்குறோம்ல கிளாஸ்லலாம், பத்மபாதர்னு அங்கே ஒருத்தர் வகுப்பில் ரொம்ப கிண்டல் பிடிச்சவர். என்ன குருஜி, எங்களுக்கு சொல்கிறதும் ஒன்று, எங்களுக்கு சொல்கிறத போய் நீங்கள் வந்து அவருக்கு போய் சொல்லி தரேங்கிறீங்களே, அவருக்கு சொல்கிறதும் ஒன்று தான், சவருக்கும் சொல்கிறதும் ஒன்று தான் அப்படின்னு அவ்வளோ கிண்டல். அவருக்கு சொல்கிறதும் ஒன்று தான், சவத்துக்கு சொல்கிறதும் ஒன்று தான். இந்த மாதிரி நம்ம இந்த காலத்துலேயும் பண்ணுறோம். யார் எவ்வளோ தூரம் வந்து அந்த கிரகிச்சுக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வந்து அடுத்தவனை பற்றி சொல்கிறதுல நம்ம நிஜமாக வந்து முதல் இடத்துல இருக்கோம். நம்மளை பற்றியே நம்ம கவலைப்படுறதில்ல, அடுத்தவங்க வாழ்க்கையை தான் நம்ம வாழ்கிறோம். அடுத்தவங்க வந்து ஒரு பங்களா வச்சுருக்காங்கன்னா அது மாதிரி வச்சுக்கணுங்கிறோம், சரி வச்சுக்கோங்க. ஆனால் ஒழுங்கான வழியில் நம்ம சம்பாதிக்கணும். அதே மாதிரி அவங்கள மாதிரியே சம்பாதிக்கணும்னு இல்லை, நம்மளுடைய வழியில் நமக்கு என்ன திறமை உண்டோ அதை வச்சு சம்பாதிக்கணுங்கிற வழியாக இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். இல்லைன்னா அடுத்தவங்க வாழ்க்கை தான் வாழ்வோம். இப்போ அந்த செவுத்துல அவனுக்கு சொல்கிறது ஒன்று தான், செவருக்கு சொல்கிறது ஒன்று தான் அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. மறுநாள் என்ன ஆறுதுன்னு பாருங்கள், வியப்பான ஒன்று. இவர் எப்பவும் போல் துணி எல்லாம் எடுத்துன்னு போய் துவைக்கிறதுக்கு போயிடுறார். துவைச்சு உணர்த்தி காய வச்சுட்டு திரும்பி வர்றார்.
திரும்பி வரத்துக்கு முன்னால் ஆதிசங்கரர் அப்படியே தன்னோட ஞான திருஷ்டியில் அவருக்கு எல்லா கல்வி வளத்தையும் கொடுத்துட்றார், எல்லாத்தையும் கொடுத்துட்றார். அவர் வரப்ப பாடின்னு வருது தான் தோடகாஷ்டகம்னு பேர். அவர் வந்து துணி துவைச்சிட்டு அப்படி திரும்பி வரப்போ ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அடி வைக்கிறப்பவும் தாமரை மலர் இருக்கான். மலர் மேலே தான் நடந்து வராரு. எப்படி நம்ம வந்து இப்போ வந்து ரெட் கார்பெட் விரிக்கிறோம்னு சொல்கிறாங்களே, அப்போ தாமரை மலராலேயே ஆதிசங்கரரே தன்னுடைய சீடருக்கு அந்த மாதிரி விரிச்சார். அப்படி அவர் திரும்பி வரார். அழகாக திரும்பி வரப்போ மற்றவங்கெல்லாம் வாயடிச்சு நிற்கிறாங்க. இந்த தோடகருடைய தோடகாஷ்டகத்துடைய பலன் என்னன்னு நிறைய பலன் சொல்லிகிட்டே போகலாம். அதாவது ஆதிசங்கரர் நம்ம ஒரு ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார், 300 நூல்கள் எழுதியிருக்கார். அதில் வந்து சிவ அபராத க்ஷமா ஸ்தோத்திரம்னு, அதாவது சிவனுக்கு ஏதாவது அபராதம் பண்ணியிருந்தா அதை மன்னிக்கணும் அப்படின்ட்டு. அவராக அபராதம் பண்ணுவார், பண்ணுற அபராதம்லாம் நம்ம தான் வந்து மன்னிப்பு கேட்கணும். நமக்கு மன்னிப்பு கூட கேட்க தெரியாது. அதனால தான் அந்த மாதிரி ஒரு ஸ்தோத்திரத்தை அவர் பண்ணிட்டு போயிட்டார். அவர் பண்ணியிருந்த நிறைய சொல்லலாம். சௌந்தரிய லகரின்னு ஒன்று, அம்மனுடைய அப்படி வர்ணனை, அப்படியே அம்மனுடைய அருள் பற்றி அந்த சௌந்தரிய லகரியை அப்படியே தமிழாக்கம் தான் நமக்கு அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. இப்படி நமக்கு நம்முடைய செல்வங்கள் நம்மக்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. அப்படி திரும்பி வரப்போ தோடகாஷ்டகருக்கு இந்த மாதிரி ஒரு அருள் கிடச்சிது. அதனால தான் தெளிவு குருவின் திருவருள், தெளிவு குருவின் திருமேனி தீண்டல். அதாவது குருனாலே நமக்கு போதும், நமக்கு வந்து நமக்கு வேறு எதுவும் தனியாக தெரிய வேண்டாம், நமக்கு ஒன்றுமே தெரியவே வேணாம். ஆனால் குரு என்ன சொல்கிறாரோ அப்படியே அதை இம்மி பிசகாமல் நம்ம வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் வாழ்க்கையில். அப்படி பண்ணினோம்னா நமக்கு குரு அருள் இருந்தால் எங்கேயோ போயிடும். சில பேர்கிட்ட சொல்லுவோம் இல்லையா, இவர் எப்படி இவ்வளோ வசந்தார் வாழ்க்கையில் நமக்கு தெரியாதுன்னு. அது வேற ஒன்றும் காரண காரியம் இல்லை, குரு அருள் அவ்வளோதான். இந்த குரு அருள் நமக்கு எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த நிகழ்வை முடிக்கிறேன். மீண்டும் நான் தொடர்றேன் நாளைக்கு. நன்றி, வணக்கம்.